ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். தேய்பிறை அஷ்டமி பைரவர் அபிஷேகம் அலங்காரம் ஆராதனை. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருள்மிகு வைத்தியநாத சுவாமிகள் ஆலயத்தில் நடைபெற்ற பைரவர் ஆராதனை. இம்மைக்கும் மறுமைக்கும் நன்மை தருபவர், சிவனின் அவதாரமாக போற்றக்கூடிய பைரவர். ருணம், ரோகம், சத்ரு என்று சொல்லக்கூடிய கடன், நோய், எதிரிகள் இவர்களிடமிருந்து நம்மை காத்து அருள் புரிகின்ற மிக பெரிய சக்தியை பெற்ற பைரவர். நாம் வாழுங்காலத்திலும் நாம் வாழ்ந்து மறைந்த பின்பும் மோட்சகதியை அடைவதற்கு உறுதுணையாக இருந்து நமது பாவங்களை வேறிருக்கச் செய்கின்ற மிக பெரும் சக்தியான சிவபெருமானின் அவதாரம். அதனால தான் காசிக்கு அதிபதி, காசி ஸ்தலம் இந்து மதத்தின் மிக மிக முக்கியமான தலங்களில் யாத்திரை செய்ய வேண்டிய ஒரு தலம். இந்துவாக பிறந்த அனைவரும் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது காசி யாத்திரை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய புண்ணிய பூமியாக விளங்கக்கூடிய காசி அந்த தலத்தின் காவல் தெய்வமாக இருக்கக்கூடியவர் வந்து பைரவர். அதனால தான் கால பைரவர்.
அப்பேற்பட்ட கால பைரவரை அவருக்கே உரித்த அஷ்டமி தினத்தில் வழிபட நம்முடைய பாவங்கள் அனைத்தும் சிறுக சிறுக குறைந்து நம்முடைய கஷ்டங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். அதிலும் முக்கியமாக தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி காலங்களில் நடக்கக்கூடிய அபிஷேகங்கள் ஆராதனைகளில் கலந்து கொண்டும் அபிஷேக பொருட்கள் வழங்கியும் பைரவரை தொழ வணங்க அவருடைய பூரண அருள் நமக்கு கிடைக்கும். அந்த வகையிலே தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவருக்கு நடந்த அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை இந்த காணொளியை கண்டு கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் சகலவிதமான சௌபாக்கியங்களும் கிடைக்க இறைவனை பிரார்த்திக்கின்றேன். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.